ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கைமால கிரேவி பண்ணி தோசை ஊற்ற போகிறேன். நம்ம கறி தோசை சாப்பிட்ணுன்னு ஆசை இருந்ததுன்னா இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ருவோம். ஏன்னா பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் கறி தோசை. அதை வந்து இந்த மாதிரி கிரேவி பண்ணி தோசை ஊற்றி அது மேலே ஊற்றி இதுதான் கறி தோசைன்னு கொடுத்துருவேன். அதை தான் இந்த வீடியோவில் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் வந்து கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு கால் கிலோ இருக்கும், அந்த அளவு தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு ஐம்பது தக்காளி இருக்கும், அதை போட்டுக்குவோம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், சும்மா ஒரு வாசனையாக இருக்கும் இதோட வேக வச்சோம்னாக்கா அவ்வளோதான். இப்போ இது வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். நீங்கள் கிரேவி தான், அதனால் தாராளமாக தண்ணி ஊற்றலாம். ம் போதும். நம்ம வந்து இஞ்சி பூண்டு போட்டு தாளிக்கிறதுனால இதில் இஞ்சி போட வேண்டியதில்லை. வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம் இது. இப்போ சோம்புத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிச்சு, நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போ இதில் வேக வச்சோன்னே தக்காளி அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கெலாம் இது மாதிரி மட்டன் வேக வைக்கும் போதே போட்டுட்டிங்கன்னா அந்த தக்காளியில் வதக்கும் போது நல்லா குலைவாக இருக்கும். தக்காளி இருக்கிறதே தெரியாது. ஏன்னா இப்போ இருக்க தக்காளியெல்லாம் இப்படி தான் செஞ்சாகணும். ஏன்னா நம்ம தேங்காயெல்லாம் நல்லா ஊ நிறையா ஊற்ற மாட்டோம், கொஞ்சமாக தான் ஊற்றுறோமா. இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் தான் உங்களுக்கு ஒரு கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கே முக்கியம். நீங்கள் ரைஸுக்கு சாப்பிடும்போது நிறையா தேங்காய் ஊற்றி செய்யலாம். அப்போ இன்னொரு தக்காளி எக்ஸ்ட்ரா கூட போடலாம். தோசைங்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன். இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் மல்லித்தூள் அது ஒரு ஸ்பூன்.
அப்புறம் ஜீரகத்தூள் அது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாம். அதில் தண்ணி வேக வைக்கும் போது நிறையா வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றிக்கோங்க இந்த நேரத்தில். இப்போ வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அது ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டிங்கன்னா அது வேறு ஃப்ளேவர் ஆகிடும். அதுக்கு தான் வந்து கறி போட்டுட்டு போடணும். இப்போ வந்து ஒரு கால் கப்பு வந்து தேங்காய் ஊற்றிக்கிறேன். நல்லா ஒரு பத்தம் இருக்கும், அதை மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். ரைஸுக்குன்னா எல்லாமே நீங்கள் எக்ஸ்ட்ரா போடணும். தக்காளி எக்ஸ்ட்ரா போடலாம், தேங்காய் நிறையா ஊற்றலாம், மிளகாத்தூள் மஞ்சள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கூட போடணும், கறியும் கூட போடணும். தோசைக்குங்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டக்குன்னு செய்யலாம். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சீக்கிரம் செஞ்சுட்டோம் பாருங்கள். இதனால் திக்கானோடனே ஆஃப் பண்ண வேண்டியதான். அப்புறமே தோசை ஊற்றணும். திக்காகட்டும். Okay, mutton keema gravy ready. இதை ஆஃப் பண்ணிடலாமா? அடுத்தது தோசை ஊற்ற வேண்டியதான். ஆஃப் பண்ணிடலாம். தோசை ஊற்ற ரெடி ஆகலாமா? மாவை நல்லா கலந்துட்டு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தோசைக்கல்லையும் ஊற்றலாம், நான் வந்து நான்ஸ்டிக்கில் ஊற்றி காட்டுறேன். ஊற்றியாச்சா? இப்போ இந்த கிரேவி எடுத்து அதில் ஊற்றணும். நம்ம கறி தோசைக்கு ஊற்றுற மாதிரி தான், ஒன்றும் வித்தியாசமாலாம் இல்லை. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் முட்டையெல்லாம் ஊற்ற மாட்டேன், இது மட்டும்தான் செய்வேன். இது ஒரு கால் கிலோ எடுத்திங்கன்னா போதும், தாராளமாக அஞ்சு பேர் சாப்பிட்லாம், ஆளுக்கு ஒரு தோசை. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நீங்கள் தோசைக்கல்ல ஊற்றினாலும் இதுமாரி மேலே கவர் போட்டு வச்சுருங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அடுத்து திருப்பி எடுக்கும்போது சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ திருப்பி போட்டுருவோமா?
திருப்பி போட்டாச்சு. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணணும்னு வேண்டாம் தேவையில்ல, அப்படியே இருந்தால் போதும். நல்லா பன்னு மாரி ஒரு தோசை சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாகிடும். நாங்கள் ஊற்றி சாப்பிட்டோம்னா கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் நிறையா போட்டுக்குவோம். என் பையனுக்கு ஊற்றுறதுனால அதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது, அது மட்டும் ஊற்றுறேன். நீங்கள் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது ஃப்ரெஷ்ஷாக. அந்த சைடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எடுத்துருவோமா? பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க தோசை, சூப்பராக இருக்கும். அந்த கிரேவியில் ஊறி அந்த தோசை நல்லாயிருக்கும். நம்ம இதை அப்படியே டேரெக்டாக தட்டில் போட்டலாம். அதனால தான் நான் வந்து நான்ஸ்டிக்கில் ஊற்றினேன். நம்ம mutton keema gravy dosa ready. Okay friends, mutton keema dosa ready. சாப்பிட்றீங்களா? பாப்பாவுக்கு தனியாக ஊற்றி கொடுத்துட்டேன். இதில் வெங்காயம் போட்டிருக்கலாம், அது அவளுக்கு பிடிக்காது, அதனால அவளுக்கு ச வெங்காயம் போடாமல் ஊற்றி கொடுத்துட்டேன். இது நீனே டேஸ்ட்டு பண்ணு.
அம்மா, எவ்வளவு பெருசு வருது?
ம், சாப்பிடு சாப்பிடு. நல்லாக்கா?
சூப்பரா இருக்கு.
அவன் தான் கேட்டுட்டு இருப்பான் கறி தோசை கறி தோசை. நான் முட்டையெல்லாம் ஊற்ற மாட்டேன், இந்த மாதிரி மட்டும் ஊற்றி கொடுப்பேன். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் இதில் போடக்கூடாது. நான் சும்மா இந்த ஃபோட்டோக்காக கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சேன், அதை எடுங்கிறான். இப்போ நான் சாப்பிட்றேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கும். அந்த கிரேவியில் அந்த தோசை ஊறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கறி தோசை இருக்குல்ல, வேற என்ன உங்களுக்கு சாப்பிட்ருப்பீங்க எல்லாரும், சொல்கிறேன். ம்
அம்மா உலகத்துல இவ சாப்பிட்டதே இல்லை.
ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்கான். அந்த இது பாருங்க, தோசை எவ்வளோ பன்னு மாரி இருக்குது பாருங்க. மாவு நல்லா இருக்கணும், மாவு நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா தோசை நல்லா இருக்கும் தான். என்னை விட்டுட்டீங்கன்னா பேசாமல் நான் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி கைமாவை கிரேவி பண்ணி தோசை ஊற்றி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. எப்படி இருந்ததுன்னு எனக்கு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ எதோட முடிச்சுக்கலாமா? Okay bye.
Bye.
Okay bye bye.